மாதா அன்னபூர்ணேஸ்வரி சரணம். இன்றைக்கி நான் உண்டாக்க போகிறது ஒரு டிஃபன் ஐட்டம் என்னென்னா பைத்தம்பருப்பு பூரி. இந்த பைத்தம்பருப்பு வந்து இந்த பவுலுக்கு ஒரு பவுல் பைத்தம்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி தண்ணி நல்லா வடியணும். வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை இந்த மிக்சி பாத்திரத்தில் போட்டு விடலாம். அடுத்தது 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு, அப்புறம் இதில் சீரகம், கொஞ்சம் சீரகம், இதெல்லாம் போட்டு நம்ம வழுமனை அரைச்சிட்டு வரணும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நான் நைஸாக அரைச்சின்னு வந்து காமிக்கிறேன். இப்போது மாவு வந்து நல்லா அரைச்சிட்டு வந்திருக்கேன் நான். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க, பெருங்காய பவுடர் இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா மாவு, கோதுமை வந்து நான் வந்து இந்த கப்புக்கு தான் ஒரு கப்பு பைத்தம்பருப்பு எடுத்துட்டேன். இப்போ இந்த கப்பில் 2 கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு எப்படி பிடிக்குன்றதை பார்த்து தான் நம்ம போட்டுட்டு வரணும். இப்போ கொஞ்சோண்டு நான் இதில் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலக்கி கொடுக்குறேன். தண்ணியெல்லாம் இப்போ எதுவுமே விட வேண்டாம், இதுலேயே நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கிறேன். இதில் நெய்யை விட்டுக்கலாம். இப்போது ரவை ஒரு 2 ஸ்பூனுக்கு ரவை போட்டுருக்கேன். தண்ணி வேணும்னா பார்த்து நம்ம பிசைஞ்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட கோதுமை நான் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி தெளித்து நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் உங்ககிட்ட. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க.
இப்போ இதில் கசூரி மேத்தி போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வெந்தயக்கீரை இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இது எல்லாமே சேர்ந்து நம்ம பிசைஞ்சு விடலாம். நல்ல வாசனையாக இருக்கும் இது. அவ்வளோ ப்ரோட்டீன் இது. பைத்தம்பருப்பு போட்டு நம்ம பண்ணுறதுனால ப்ரோட்டீன் கிடைக்கும் நமக்கு. எப்போவுமே சாதாரணமாகவே பூரி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு சேஞ்சுக்கு நம்ம பண்ணினோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவா. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போது நான் அந்த 2 பவுலுக்கு கோதுமை எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் எனக்கு இவ்வளோ மிஞ்சி போயிருக்கு. அதாவது அப்போது நமக்கு 1.5 கப்புக்கு நமக்கு தேவைப்பட்டிருக்கு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஊறட்டும். என்னட்டு நான் உருண்டை போட்டு காமிச்சு தரேன். நான் இந்த கல்லை நல்லாவே தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ லேசாக இதில் கோதுமை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் கொஞ்சமாக உருண்டை எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து நல்லா பரட்டி கொடுக்கலாம். நல்லா பெருசாக போட்டுக்கலாம். நல்லா ஈவனாக திரட்டி எடுத்துக்கோங்க. ஏன் இவ்வளோ பெருசாக திரட்டுறேன்னா சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி ஒரு வக்கு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துட்டு இதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஷேப் வந்து ஈவனாக உங்களுக்கு கிடச்சிடும். உங்களுக்கு நல்லா அமுக்கி அவ்வளோதான். இப்போ இதில் நான் 3 எண்ணம் திரட்டின்ட்டேன். இதை அப்படியே நம்ம எடுத்துடலாம். அடுத்த இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பூரியெல்லாம் திரட்டி வச்சுருக்கேன். நல்லா ஆயில் வந்து எண்ணெய் வந்து நல்லா சுட்டாச்சு. இப்போ கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிட்டுடலாம். பாருங்கோ எவ்வளோ நல்லா பொங்கிட்டு வருது.
இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்க வேணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் ஊருக்கு போகும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ நல்லா பொங்கிட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக வந்திருக்கு. பாருங்க, பைத்தம்பருப்பில் பூரி எவ்வளோ அழகாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு. நல்லா உப்பிண்டு நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசால் உண்டாக்கியிருக்கேன். நீங்கள் அப்படியும் சாப்பிடலாம், மசாலா தொட்டுண்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படியே சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா அதில் எல்லாமே காரம் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். அதனால் இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் பைத்தம்பருப்பு பூரி ரெடியாக இருக்குது. நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க.